எல்லா பிள்ளைங்களும் அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிட்டு இருக்குதுங்க. தூங்கட்டும் தூங்கட்டும். இந்த அங்க பிள்ளை அங்கே வந்து ஒரு நாள் கூட நம்மக்கிட்ட வந்து படுக்கவும் இல்லை, அம்மா அம்மான்னு சுற்றியும் வரல. பிள்ளைங்கெல்லாம் இருக்கவும் என்னை கண்டுக்காம கூட இருந்துக்கிட்டான் பாரு. விளையாட்டுக்கு மட்டும் பிள்ளைங்க இருந்தா போதும். சாப்பாடு வேணாம், தண்ணி வேணாம், ஒன்றும் வேண்டாம். நம்ம வீட்டு பெரிய குரங்கு எப்படித்தான் அங்கே வந்து தண்ணி அடிக்காம இருந்துச்சுன்னே தெரியலப்பா. எப்போ பார்த்தாலும் இங்கே இருக்கும்போது தண்ணி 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 தண்ணின்னு குடிச்சு குடிச்சு அழிச்சுக்கிட்டே இருப்பான். அங்கே வந்து எப்படித்தான் இருந்தானோ. ஹம். இப்போ விட்ட மாதிரி மொத்தமாக விட்டுட்டாருன்னா அதுவே எனக்கு போதும். பிள்ளைங்க வேற படுத்துருக்கு, காலை இது மிதிச்சிடாம அப்படியே பொறுமையாக போயிடுவோம். மூணு நாலு நாளாக ஊரில் இல்லை, வீடே எப்படி தூசி படிஞ்சு போய் கிடக்குது பாரு. முதல்ல அடுப்படியை தொடச்சி விடுவோம் பாரு எப்படி தூசியாக கிடக்குன்னு. பாத்திரமும் எப்படிதான் தூசி படியுதுன்னு தெரியல. வீட்டில் ஆள் இல்லைன்னா கழுவி வச்சா அப்படியே இருக்குன்னு பார்த்தா அது அது அப்படி அப்படியே கிடக்குது பாரு தூசியா. அப்படியேவும் சமைக்க முடியாது. பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டு தான் சோறு குழம்பாக்கணும். எல்லாம் ஊர்லேருந்து வந்துட்டாங்க, எல்லாம் முழிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. அமுதாக்கா, அமுதாக்கா, என்ன வெளியே யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கு. அமுதாக்கா, ஆ வித்யா அக்கா, பால்கா அந்த வரமா. ஆ வாங்கக்கா. பால் வந்துருச்சு, வாங்கி காய வச்சு காப்பி தண்ணி எதுவும் வைப்போம். எந்திரிச்சோனையும் மீனால அங்கே காப்பி குடிக்கிற ஆளு.
ஐயோ ஐயோ, கால் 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 கால், ஐயோ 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 ஐயோ, அம்மா, எவன்டா அவன் காலை மிதிச்சது? ஐயோப்பா, சரி மண்டி, காலை மிதிச்சு மட்டும் எப்படி தூங்குறான் பாத்தியா இவனா? அத்தி, இவனை அடிச்சது மட்டும் நான் தான் தெரிஞ்சது, அவ்வளவுதான். காலையிலே நம்மள லாடம் கட்டிடுவா, ஒண்ணும் தெரியாத மாதிரி தூங்கிடுவோம்.
என்னக்கா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன்க்கா. என்ன ஊட்டியில போய் ஒரே கொண்டாட்டம் போல இருக்கே. அட என்னத்த கொண்டாட்டம், போன இருந்தா வந்தோம். டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்கீங்க. அட அங்க அப்படித்தான் படுகு டான்ஸ் ஆடுவாங்களாம். அதான் ம்ஹும். இங்க மட்டும் அப்படியே ஒண்ணும் தெரியாத பாப்பாமா இருக்க வேண்டியது. ஆனா ஊரை பக்கமெல்லாம் போனா எல்லா வேலையும் காட்ட வேண்டியது. இதுல என்னடி அம்மா இருக்குது? ம் எவ்வளோக்கா? இருபது ரூபாய்க்கு பால் போதும் தானே? இல்லைம்மா, இன்னைக்கு நாற்பது ரூபாய்க்கு ஊற்றிடு. அக்கா மூணு பேர் தானே? ஊர்லேருந்து மீனா அவங்கெல்லாம் வந்திருக்காங்க குடும்பத்தோட. அதனால எல்லாம் நம்ம வீட்டில் தாம்மா இருக்காங்க. தா பிள்ளைங்க எல்லாரும் நம்ம வீட்டில் தான் கிடக்குதுங்க. எல்லாம் காலையில் எழுந்திரிச்சுன்னு காப்பி தண்ணி குடிக்குங்கல்ல, அதனால சேர்த்தே ஊற்றிடு. சரிக்கா. ஊட்டியிலலாம் மழையா வெயிலா? ஆத்தாடி அங்கேயும் வெயில் தாம்மா. எப்பப்பப்பப்பா என்ன அங்கே கொஞ்சம் மேலே மலையில இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வெயில் தெரிஞ்சுக்கல. இங்கிட்டு தான் அடிச்சு கொளுத்திருச்சு போலயே. ஆமாக்கா, முந்தா நேற்று நைட்டு ஏதோ மழை பெஞ்சுது, அதனால ஒன்றும் தெரிஞ்சுக்கல. இல்லைன்னா சரியான வெயிலுக்கா. ம் சரி சரிம்மா. சரிக்கா, நானும் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன்னா அப்புறம் வியாபாரத்தை பார்க்க முடியாது. அப்புறமேட்டுக்கு வரேன், போயிட்டு வரேன்க்கா. ஆ சரிம்மா.
பால் பால் பால், பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா, பால். என்னங்கக்கா நீங்க வந்திருக்கீங்க, பத்திரகாளி அக்கா இல்லையா?
நேற்று எல்லாரும் வரதுக்கே லேட் ஆயிடுச்சுலம்மா, அதான் தூங்கிட்டு இருக்காங்க.
ஓ சரிக்கா.
ஏம்மா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஊற்று.
ஆ சரிக்கா. என்னடா என்னடா உன்னோட ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, தூங்கு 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 தூங்குடி தங்கம், தூங்கு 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 தூங்கு. பயந்துட்டான் போல இருக்கு, ஏதோ கனவு கண்டிருப்பானோ, அதான் பையன் அழுகுறான். சரி சரி அழ தூங்கு தூங்கு தூங்கு.
நம்ம தான் அடிச்சோம், பயபுல சொல்லல. இந்நேரத்துக்கு மட்டும் தெரிஞ்சிருந்துச்சு அவ்வளவுதான், என்ன உரிச்சு உப்பு கண்டம் போட்டிருப்பா.
ஐயோ ஒரு போவோம் அப்படியே அசந்து தூங்கிட்டேன். பால் வந்துச்சா என்னன்னு தெரியலையே. பேரன் காலையில் எந்திரிச்சோனையுமே பால் சூடு பண்ணி கொடுக்கணும், மருமவளுக்கும் காப்பி தண்ணி வச்சு கொடுக்கணுமே. என்னம்மா நேரமா எந்திரிச்சிட்டியா? என்ன பாலா வாங்கிட்டு வர?
ஆ ஆமாங்க அத்தை.
இதை பால் சத்தம் கேட்டுச்சு, இதை பால் வாங்கணுமேனு எந்திரிச்சு ஓடி வந்தேன், நீயே வாங்கிட்டியாம்மா? சரி சரி. நேற்று வண்டியில் வந்தது உடம்பெல்லாம் அலுப்பாக கிடந்துச்சா, அதை தூங்கிப்புட்டேன். பாலை குடுமா, நான் போய் காய வச்சு காப்பி தண்ணி வைக்கிறேன்.
ஐயோ அத்தை, நேற்றே நீங்கள் ப வண்டியில் வந்தது உடம்பெல்லாம் அலுப்பாக இருக்கும், போய் படுங்க. அதுவும் ராத்திரி லேட்டாக தானே தூங்குனீங்க, கண்ணெல்லாம் எரியும், போய் படுங்க, நானே வைக்கிறேன்.
அட இல்லைம்மா, உனக்கு எதுக்கு சிரமம், வேலைக்கு வேற போகணும், நான் பார்த்துக்கிறேம்மா இந்த வேலையெல்லாம்.
அதெல்லாம் நான் போய்க்குவேன், நீங்கள் போங்க போங்க.
இல்லைம்மா, உனக்கு அடுப்படியில் வேலை செஞ்செல்லாம் பழக்கம் இல்லைல்ல, உனக்கு எதுக்கு சிரமம், விடு நான் பார்த்துக்கிறேன்.
இருக்கட்டும் அத்தை. உங்களுக்கு என்ன காப்பி வச்சுட்டு வரவா இல்லை டீ வச்சுட்டு வரவா?
எம்மாடி நீயா கேட்குற?
ஏன் அத்தை நான்லாம் கேட்க மாட்டேனா? என்ன குடிக்கிறீங்க?
உன் விருப்பம்மா, எல்லாத்துக்கும் என்னத்தை வைக்கிறியோ எனக்கு அதையே வை.
எல்லாத்துக்கும் ஒன்று பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
நான் எது இருந்தாலும் குடிச்சுக்குவாம்மா, எது மிச்சம் மீதி இருந்தாலும். இதுதான் அதுதான் இல்லை.
கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில். உங்களுக்கு என்ன பிடிக்கும், டீயா காஃபியா?
காஃபி வைமா.
சரி இருங்க, வச்சு எடுத்துட்டு வரேன்.
நான் பார்க்கறது கனவா இல்லை நனவா? இல்லை கனவுல இது இருக்கேனா? என் மருமவளா நான் காப்பி வைக்கிறேன்ட்டு போறான். ஆத்தாடி ஆத்தா, ஊருக்கு போயிட்டு மூணு நாளைக்குள்ள என்ன என் மருமவ இப்படி மாறிட்டா? மணி எத்தனை? எட்டு தான் ஆகுது. ஆனா என் மருமவ எட்டு மணிக்கு எந்திரிக்கிற ஆள் கிடையாது. ஒன்பதரை மணி பத்து மணி ஆனாதான் எந்திரிப்பா. இன்னைக்கு இம்பட்டு நேரமா எந்திரிச்சிட்டா? இப்போதைக்கு பாலை மட்டும் காய வச்சு வைப்போம். அதுக்கப்புறம் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி காப்பி தண்ணி வச்சுக்கலாம். என்னடி மீனா, அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டியா? கொஞ்ச நேரம் தூங்கு. இருக்கட்டும். அப்பா என்ன நேரமா எந்திரிச்சிட்டியா? ஆமாண்டி, நேரமா எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சா எழுப்பிருக்கலாம்ல, நானும் வந்திருப்பேன்ல.
இப்ப எதுக்கு கொட்டாயை விட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்க? போய் தூங்கு, நான் எல்லாம் பாத்துக்கிறேன். இருக்கட்டும் டி, இருக்கட்டும். என்ன வேலை இருக்கு, என்ன செய்யணும்? நீ ஒரு வேலையும் செய்ய வேணாம், கம்முன்னு போய் படு. நான் காப்பி தண்ணி வச்சுட்டு உன்னை எழுப்புறேன், அப்ப மட்டும் குடிச்சிட்டு படுத்து தூங்கு. நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் பொறுமையா எந்திரிச்சுக்கலாம் சாப்பிட. ஆமா ஆமா, ஆறு மணிக்கு மேல வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க தூங்கிட்டு இருந்தா பொழப்பு சிரிப்பா சிரிக்க வேண்டித்தான். மணி இப்பயே எட்டாகுதுடி. ஆத்தடியாத்தா, எட்டு மணி ஆகுதா? நான் ஏதோ ஆறு மணில நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நினப்பதான் பொழப்ப கெடுக்கு மாமா. ஏய், அங்க பாரு, அங்க பாரு, பால் பொங்குது, பால் பொங்குது. என்ன பொங்கி இது ஊத்திருச்சா? இல்ல இல்ல, பொங்குறதுக்குள்ள நான் சிம்மில் வச்சு ஊத்திட்டேன். பால் அடுப்புல வச்சுட்டு தான் நீ களை அடிச்சுக்கிட்டு இருப்ப. ஆமாடி, பாலை அடுப்புல வச்சுட்டு நான் களை அடிக்கிறேனா இல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவளை கூப்பிட்டு வம்புழுத்துக்கிட்டு இருந்தவளா? ஆமா ஆமா, வம்பு இழுக்கிறாங்க. சரி போய் உக்காரு. காப்பி குடிக்கிறியா இல்ல டீ வைக்கவா, என்ன பண்ணட்டும்? எனக்கு என்ன அவங்களுக்கு என்ன தனியா வச்சுக்கிட்டு இருப்பா, எல்லாத்துக்கும் சேர்த்து டீயே வச்சு விடு. வீட்டுக்காரர் என்ன பால் குடிப்பாரா இல்ல என்னது? அவருக்கு என்ன காப்பி குடிப்பாரு, அதுக்குன்னு அவருக்கு என்ன தனியா வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? டீயே வச்சு விடு மொத்தமா. டி, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, நம்ம தான் நல்லா பாத்துக்கணும். இல்லைன்னா உன்னை தான் குறை சொல்லுவாரு. உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம் என்னத்தை பார்த்தாரு வச்சாரு அப்படின்னு பேசுவார்ல. இல்லடி அம்மனி இரு, நம்ம ஊருக்கு வந்திருக்காரு, நம்ம நல்லா பாத்துக்கிட்டோம்னா தானே நம்ம ஊரை பத்தி அவருக்கும் தெரியும். சரி, உன் விருப்பம், என்ன பண்ணணுமோ பண்ணு.
ராணி ராணி வேலைக்கு போயிட்டு வரேன்.
என்ன இவ்வளோ சீக்கிரமா கிளம்பிட்டீங்க?
இன்னைக்கு வியாபாரி வரேன்னு சொல்லியிருக்காரு, அதனால இன்னைக்கு கொஞ்சம் நேரமா போக வேண்டியது இருக்கு.
அதுக்குன்னு சாப்பிடாம கொள்ளாம கூட அங்க போறதுக்கா? அப்புறம் போயிட்டு தலை சுத்துது அது சுத்துது இது சுத்துதுன்னு சொல்ல வேண்டியது. இந்தாங்க தோசை ஊத்திட்டேன், சாப்பிடுங்க.
இல்ல ராணி, நீ சாப்பிடு, நான் போயிட்டு வரேன்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தானே ஊத்திட்டு வந்திருக்கேன்.
சொன்னா புரிஞ்சுக்கோ, மணி ஆயிடுச்சு.
சொன்னா கேட்க மாட்டீங்க, ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவீங்க போல இருக்கு.
ஏய், நான் என்ன சின்ன புள்ளையா? கம்முன்னு இரு.
ம், என்னதான் நீங்க பெரிய ஆளா இருந்தாலும் எனக்கு சின்ன பிள்ளை தான். வந்து உட்காருங்க. உட்காருங்கன்னு சொன்னேன், உட்காருறியா இல்லையா? அப்போ
என்ன
என்னடா நானும் சொல்லிட்டே இருக்கேன், ஓவரா பண்ணிட்டே இருக்கேன். வந்து சாப்பிடு.
ராணி அம்மா ஆர்டர் போட்டாச்சு, இனிமே வேற ஏதாவது பண்ண முடியுமா? உட்கார்றேன்.
சாப்பிடுங்க.
ராணி குடு, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அட குடு.
என் கையால ஊட்டி விட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஒழுங்கா சாப்பிட்றதும் இல்லை, எப்ப பார்த்தாலும் வேலை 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 வேலைன்னு. ஒழுங்கா சாப்பிட்டா தானே. சாப்பிடுங்க.
அம் அம் அம்.
அப்பாவையும் அம்மாவையும் இவ்வளோ சந்தோஷமா பார்க்க எப்படி இருக்கு. இதே மாதிரி ஒரு வாழ்க்கை துணை தான் எனக்கு அமையணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நமக்கு கையில வா கையில. தோசை ஊத்திட்டேன், எடுத்துட்டு வரவா சாப்பிட? இருக்கட்டுமா, கொஞ்ச நேரம் ஆகட்டும், நான் சாப்பிட்டுக்கிறேன்.
என்னம்மா, உன் வீட்டுக்காரர் எந்திரிச்சிட்டாரா இல்ல இன்னும் தூங்கிட்டு இருக்காரா?
தூங்குறாருப்பா.
ஏம்மா, வேலைக்கு போகணும், நேரங்காலமா எந்திரிக்கணும்னு ஏதாவது ஒண்ணு இருக்குதா? நேத்தே சர்டிபிகேட்லாம் எடுத்துட்டு வர சொன்னேன், வீட்டுல இருக்கு அங்க இருக்கு இங்க இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டே வரல. என்ன கதையாமா?
ஆ அப்பா கேட்கலப்பா நான் அதை பத்தி.
யாரா இருந்தாலும் சரி எவரா இருந்தாலும் சரி, நம்ம கம்பெனியில வேலை செய்யறாங்கன்னா நம்ம அவங்க கிட்ட சர்டிபிகேட்லாம் வாங்கிட்டு தான் நம்ம எதா இருந்தாலும் வேலை கொடுப்போம். இவர் நமக்கு சொந்த பந்தன்ற ஒரே காரணத்துக்காக தான் எதையுமே எதிர்பார்க்காம இது பண்ணிட்டோம். அதனால அவரோட சர்டிபிகேட்டை இன்னைக்கு கொண்டு வர சொல்லு.
ஆ சரிங்கப்பா.
அது மட்டும் இல்ல, ஆம், நேரமா வர சொல்லுமா. ஏன்னா இன்னைக்கு வியாபாரி வேற வராங்க. வேலையில சுறுசுறுப்பு வேணும், சுறுசுறுப்பே இல்ல.
ஷப்பா காலையிலே ஆரம்பிக்கணுமா இத?
இல்ல சொன்னேன்.
நேத்தே என்ன சொன்னேன்? தொழிலு வேலை எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு வெளியே தான், வீட்டுக்குள்ள வந்துட்டா அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா?
சரிம்மா, இனி நான் பேசல, போதுமா?
ஒவ்வொரு டைமும் டான் டான் மணி அடிச்ச மாதிரி நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
சரி சரி, நான் சொல்லல, போதுமா?
வீட்டோட வந்திருக்க மாப்பிள்ளை நம்ம ஏதாவது ஒன்று பேசணும்னா அது அவர் மனசை கஷ்டப்படுத்தும். கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க.
ம் சரி.
நீங்க அப்படியே சாப்பிடுங்க கம்முன்னு. என்னங்க?
பயந்தே போயிட்டேன். என்ன கையில நீயா?
ஆமா, நல்லா இழுத்து போத்தி தூங்குங்க. மணி எத்தனை இப்ப?
மணி எத்தனை?
கண்ணை கட்டுற அளவுக்கு தூக்கமா? எட்டரை மணி ஆகுது. எந்திரிச்சு வேலைக்கு போகணுன்ற என்ன இருக்குதா இல்லையா? இழுத்து போத்தி வீட்டுல தூங்கிட்டு இருக்கணுமா?
கையில நேத்தெல்லாம் சரியான வேலை கையில, உடம்பெல்லாம் வலிக்குது. அதுவும் இல்லாம வெயில் அதிகமாக வேற இருக்கா, அதான்.
சும்மா வெயில் அது இதுன்னு சாக்கு சொல்லிட்டு இருக்காதீங்க. அப்பா கிளம்பிட்டாரு, இன்னும் நீங்க கிளம்பாம இருக்கீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வாழு வாழுன்னு கத்துவாரு. உங்களால நான் எல்லாத்துக்கிட்ட பேச்சுதான் வாங்கிட்டு இருக்கேன். முதல்ல எந்திரிங்க. அதுவும் இல்லாம உங்க சர்டிபிகேட்ஸ் எல்லாம் உங்க வீட்ல இருக்குல்ல, முதல்ல அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. அப்பா எடுத்துட்டு வரணும்னு சொல்லியிருக்காரு.
ஆ எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்புங்க. அப்பா கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் வேலையில சுறுசுறுப்பு இல்ல, அது இல்ல இதுலன்னு என்னதான் பேசுவாரு.
ம் சரி.
சரி சரி உட்காந்துட்டு இருந்தா எப்படி?
இப்பதானே எந்திரிச்சேன், அதுக்குள்ளேயுமே ஆடுனா எப்படி? இப்பதானே எந்திரிச்சிருக்கேன், போறேன்.
கோபத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
கல்யாணம் ஆன புதுசுல ஒரு மாதிரி இருந்தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருக்காங்க. இதுல எது உண்மைனே நமக்கு புரிய மாட்டேங்குது. சரி,
அப்பா இந்தாங்கய்யா, வர காப்பி வச்சுட்டேன், வாங்க வந்து குடிங்க.
நான் உங்க எந்திரிக்கலையாமா?
இல்லையா, நேத்து வண்டியில வந்தது பிள்ளைகளுக்குலாம் அசதியா கிடக்கும் போல இருக்கு, யாரும் எந்திரிக்கல. சரி தூங்கிட்டு எதுக்கு போய் எழுப்பிக்கிட்டு இருந்துட்டேன். நான் எந்திரிச்சு உங்க ரெண்டு பேத்துக்கு காப்பியை வச்சேன். இந்தாங்க வர காப்பியை குடிங்க. ஏம்பா காப்பியை குடிச்சுப்புட்டு போய் மாட்டை கூட்டிட்டு வரியா?
ஆ இப்போ அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன், போய் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிப்பா. சமையலுக்கு காய்கறி ஒன்றும் இல்லை, வரும்போது ஏதாவது ரெண்டு மூணு காய் வாங்கிட்டு வரியா?
அம்மா பையில பாருங்கம்மா, அந்த சிவப்பு கலர் பையில அத்தை அங்க இருந்து கூட காயெல்லாம் கொடுத்து விட்டாங்க, அதை எடுத்து சமைங்க. அதை எடுத்து இப்போதைக்கு சமைங்க, அப்புறமேட்டுக்கு வாங்கிக்குவோம்.
சரிப்பா சரி.
என்ன சந்தோஷ், இன்னைக்கு வேலையா இல்ல வீட்லயா? வேலைக்கு தான் போகணும். வீட்ல இருந்து என்ன பண்ண போறோம்? அதான் மூணு நாள் ஊர்லயே இருந்துட்டு வந்துட்டோம்ல. உடம்பு அசதியா இருக்கும்ல வீட்ல இருந்துட்டு நாளைக்கு வேலைக்கு போறது. இல்லப்பா, வீட்ல இருந்து என்ன பண்றது? ஃபேன் வேற வாங்கியிருக்கோம். அதுக்கு வேற இந்த வாரத்துல காசு வேற கட்டணும். இன்னும் ரெண்டு நாள்ல ரெண்டு நாள்ல காசு வேணும்ல. அடா ஆமால. ம் கரெக்டா கட்டுனாதான் அடுத்த பொருள் வாங்க முடியும். அதுவும் மகா சொல்லிக்கிட்டே இருந்தா அதான் வேலைக்கு போயிருவோன்னு. இந்த சட்டுக்கு எவ்வளவு மீதி தரணும்னு சொல்லு, நான் வேணா தாரேன், அதை கட்டி விட்டுரு ஒரேதா. இல்லையா, எப்ப பார்த்தாலும் உங்கையே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கவே, அப்புறம் ஒவ்வொரு தடவையும் சரி நம்ம எல்லாத்தையும் வாங்குவோம், சாமி இருக்கா அவன் கட்டிடுவான்ற என்ன வரும். நானும் ஏதாவது ஒரு பொறுப்பா அதை ஒண்ணு வாங்கி போட்டா தானே சரி நம்ம வாங்கி போட்டதுன்னு ஒரு மாதிரி இருக்கும். அத்தாடி சந்தோஷம், நீயா அப்படி பேசுற? ஏன் நானும் அப்படி பேச மாட்டேன்னா என்ன? இப்படி இருடா, இப்படிதான் நீ இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். எப்படியோ பொறுப்பான மனைவி வரவும் பொறுப்பெல்லாம் கூடி போச்சு. இப்படியே இரு காலம் முழுக்க. ஏயா நீ வேற.
பிள்ளைங்களாம் தூங்கிட்டு இருக்குங்க, தூங்கட்டும், அப்புறமேட்டுக்கு எழுப்பிக்குவோம்.
கம்முன்னு செவனேன்னு இருந்தவனை கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு, காசு வரும் சொத்து வரும் சுகம் வரும் அது வரும் இது வரும்னு சொல்லி சும்மா இருந்தவனை நோண்டி விட்டுப்புட்டு இப்ப எனக்கு என்ன வந்துச்சுன்னு நீ பாட்டுக்கு அங்க இருக்கியா? வா வா, இன்னைக்கு அங்க வந்து உன்னை உண்டலன்னு ஆக்குறமா, உன்னை உண்டலன்னு ஆக்குறேன். பெத்தவங்களா இருந்தா பெத்த பிள்ளைக்கு நல்ல வழி காட்டுவாங்கன்னு பேரு. ஆனா நீ என்னை எப்படி போய் கோத்து விட்டுருக்க பாத்தியா? ம் பண்ணி மேய்க்கிற அளவுக்கு ஆக்கியிருக்க. இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன். இப்ப மட்டும் நான் உன்னை பார்த்தேன், இன்னைக்கு என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு பாரு.
புள்ள வீட்ல இல்லாம இருக்கிறதுக்கு அதுக்கும் என்னமோ மாதிரி இருக்கு. வீட்ல இருந்து அம்மா அம்மா அம்மான்னு காலையே சுத்தி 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 வருவா. வீட்ல இல்லாம இருக்கிறது என்னமோ மாதிரி இருக்கு. இனிமேல புள்ளை எங்கேயும் அனுப்பக்கூடாதப்பா. சரி, அந்த மனுஷனும் வயிறு காஞ்சு போய் வருவாரு. மாடை ஓட்டிக்கிட்டு போனாரு காலையிலே. சீக்கிரம் சோறாக்கி கொண்டு எடுத்துக்கிட்டு ஓடுவோம்.
அக்கா,
ஆ சாமி, வா சாமி. எப்ப ஊர்ல இருந்து வந்தீங்க?
நேத்து ராத்திரி வந்தோம்க்கா.
எப்ப நீ மட்டும் தான் வந்திருக்க? என் புள்ள எங்க?
அவங்க எல்லாம் அமுதாக்கா வீட்டுல இருக்காங்க. நாங்க ராத்திரி இங்கே வந்துட்டோம்.
அமுதா வீட்லயா?
ஆமாக்கா, ராத்திரி வீடு வரத்துக்கே ரெண்டு மணி ஆகி போச்சுக்கா. நேரத்து நேரத்துல பிள்ளைங்களை எங்க இங்கிட்டு கூட்டிட்டு வர்றது அப்படின்னு அமுதாக்கா பிள்ளைங்களை எல்லாம் அங்க வீட்டுல தூங்கிட்டு இருந்து அங்க படுக்க வச்சுட்டாங்க. நாங்க மட்டும் தான் இங்க வந்தோம். அதான் சரி மாடெல்லாம் எங்க என்ன பண்ணுதுன்னு தான் பார்த்து கூட்டிட்டு போகணும்னு வந்தேன்.
மதியான நேரத்துல வெயில் அதிகமா இருக்கியா, மாடுமே மேய மாட்டேங்குது. நம்மளாலையும் வெயில்ல போய் மேய்க்க முடியல. அதான் காலையில வெள்ளனையே ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டாரு. இன்னும் பதினோரு மணிக்கு வீட்டுக்கு மாடை தாட்டிக்கிட்டு வந்துருவாரு. வந்தோடனே வீட்டுல விட்டாருனா.
ஓ சரிக்கா சரிக்கா. பால் கறக்கணுமேக்கா?
ஆ அதெல்லாம் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கறந்து வச்சுட்டாருப்பா. நான் அஞ்சரைக்கெல்லாம் கொண்டு போய் ஊத்திட்டு வந்துட்டேன்.
ஓ சரிக்கா. இப்ப பொறுப்பா இருக்காராக்கா?
ஆ இப்போ ஓரளவு பரவாயில்லப்பா. முதலையாவது குடி குடின்னு கிடப்பாரு. இப்ப அந்த அளவுக்கெல்லாம் இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டாரியா. அப்படியே மொத்தமா குறைச்சிட்டாருன்னா போதும்.
அதெல்லாம் குறைச்சுவா இருக்கா, நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க.
<laughs> ஆமாம்பா.
சரிக்கா, சரி பாருங்க, நான் வரேன்.
ஆ சரியா. புள்ள கண்ணுக்குள்ளேயே இருக்கா. சீக்கிரம் ஒலைய வச்சு சாப்பாடை வச்சுப்புட்டு புள்ளைய போய் கூட்டிக்கிட்டு ஓடியாரணும். அத்தடி ஆத்தா, நல்லா அந்த காலை அந்த சொட்ட மண்டை என்னென்னத்தையோ நோண்டி வச்சு இப்ப கால் வலி வர வச்சுட்டான்.
ஐயோ அம்மா, கால் வெண்ணு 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 வெண்ணுன்னு வலிக்குதே. ஐயோ வயிறு வேற கலக்கிற மாதிரி இருக்கு. காலை பாத்ரூமுக்கு வேற போகணும். இந்த காலை வச்சுக்கிட்டு நான் எங்கிட்ட நொண்டி நொண்டி போறது? ஐயோ அம்மா, இப்போ என்ன பண்றது? மருமவளே, என் மருமவளே. பையன் இருக்கும்போது மட்டும் அத்தை நீங்கள் ஒரு வார்த்தை கூப்பிட்டா எள்ளுனா என்னையா நிற்பேன் அப்படின்னா, இன்னைக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து இன்ன வரைக்கும் வெளியில் வந்து என்ன பண்ணுறது என்ன நடக்குதுன்னு ஒன்றாவது பார்த்துக்கிறாளா வைக்கிறாளா? உள்ளேயே அப்படி என்னத்தான் முட்டை பொரிச்சுக்கிட்டு இருப்பான்னு தெரியல. அம்மா வலிக்குதே ஆத்தா, வயிறை வேற கலக்குதே. இந்த நொண்டி காலை வச்சுக்கிட்டு நொண்டிக்கிட்டு தான் நம்ம போய் தொலையணுமா? ஐயோ அப்பா.
அத்தை கூப்பிட்டீங்களா?
ஏமா எப்போ கூப்பிட்டா எப்போ வர? பையன் இருக்கும்போது மட்டும் அத்தை நீங்கள் இருங்க நான் அப்படியே தாங்குறேன், அப்படியே உச்சாணி கொம்புல தூக்கிட்டு போய் வச்சிடறேன் அப்படி இப்படின்னு. இப்போ என்ன பையன் போனோன்னே எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்கிற?
அத்தை உள்ள சமையல் செஞ்சிட்டு இருந்தேன் அத்தை, அதான் குரல் கேட்டோன்னே ஓடி வந்தேன்.
ஆமாம் ஆமாம், சமையல் செஞ்சேன். ஐயோ அப்பா, வலி தாங்க முடியலையே ஆண்டவா. ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது கூட வலி தெரியல, ஏதோ மருந்து கிருந்து கொடுத்தாங்க. இப்போ வீட்டுக்கு வந்தோடனே கால் வெண்ண வெண்ண வெண்ணு வலிக்குதே.
அத்தை சாப்பாடு ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டு படுத்தீங்கன்னா கொஞ்சம் வலி நல்லா இருக்கும்.
அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு முதல்ல பாத்ரூமுக்கு போகணும், முதல்ல கூட்டிக்கிட்டு போ.
அந்த இருங்க அத்தை, வரேன். அத்தை அத்தை அப்படியே பொறுமையாக எந்திரிங்க.
அம்மா முடியலையே ஆண்டவா.
ஆள் எடுத்து வைக்க கஷ்டமாக தான் அத்தை இருக்கும். அப்படியே பொறுமையாக நடங்க, பொறுமையாக.
இவளுக்கு அப்ப வைக்கிறேன் இவளுக்கு அப்ப வைக்கிறேன்னு கடைசியில் எனக்கு நானே வச்சுக்கிட்டேன் போ. அம்மா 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 அப்படியே விட்டுரு போ, முடிச்சது கூப்பிட்றேன் வா.
ஆ சரிங்க அத்தை. அப்பா பாத்ரூமில் உட்கார வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது. என்ன அம்மா தான் ஃபோன் பண்ணுது, என்னன்னு தெரியலையே. அம்மா நல்லா இருக்கியா? என்ன காலையிலே ஃபோன் பண்ணியிருக்க? நல்லா இருக்கேம்மா. இந்த சீலா பிள்ளைக்கு வயிறு வலின்னு சொன்னாங்க, அதுதான் பிரசவ வலி எதுவும் வந்துருச்சா என்னவோ தெரியலன்னு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோமோன்னு போனேம்மா. அப்படியா? என்ன சூட்டு வலியா இல்லை பிரசவ வலியா? சூட்டு வலிதாம்மா, இன்னும் பிரசவத்துக்கு இன்னும் நாள் கிடக்குதாம்மா. அதுக்கு முன்னாடியே இந்த வெயில் வேற அதிகமாக இருக்குல்ல, அதான் பிள்ளைக்கு வயிறு வலி வந்திருக்கு. இந்த எல்லாம் எண்ணெய் எல்லாம் தேய்ச்சி விடவும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல பிள்ளைக்கு. அதுவும் இல்லாமல் இங்கே உள்ளவங்க யாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன உங்களுக்கு அப்புறம் கல்யாணம் ஆனிச்சு சீலாவுக்கு, அந்த பிள்ளைய உண்டாயிட்டா குழந்தைய பிறக்க போது, இன்னும் உங்கள் பிள்ளைக்கு எதுவும் விசேஷம் இல்லையான்னு இங்கே ஊரில் உள்ளவங்க எல்லாம் நாக்கு மேலே பல்ல போட்டு கேட்குறாங்க. ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போய் பாருங்க வைங்கன்னு சொன்னால் அதையும் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஒன்று இங்கே கிளம்பி வாங்க, நானாவது இங்கே பார்த்து விட்றேன். சும்மா அங்கே இருந்துக்கிட்டு நாலு பேர் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியலல்லம்மா எனக்கு. ஆ இப்ப இருக்க சூழ்நிலைக்கு நாங்க குழந்தைய பத்தி எல்லாம் யோசிக்க முடியாதுமா. நீ வேறம்மா கடுப்பேத்திக்கிட்டு. குழந்தைய பத்தி பேசினா கடுப்பேத்துறேன்னு சொல்ற. இங்க கேட்கறவங்களுக்கு பதில் சொல்லி மாளல. உங்களுக்கு அங்க காசு செலவு பண்ணி பார்க்க முடியலன்னா இங்க வாங்க, நானாவது பார்த்து விடுறேன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு? அம்மா உனக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. அத்தை இங்க கீழே விழுந்து அவங்களுக்கு கால் அடிபட்டுருச்சு, அதனால அவங்களுக்கு கட்டு போட்டிருக்கு. நான் அவங்கள பாப்பனா இல்ல குழந்தைங்க ஆஸ்பத்திரியில அங்க வந்து உட்காந்துருப்பேனா? கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கம்மா. அதுவும் இல்லாமல் நான் தையல் கிளாஸ்க்குமே போகலை, வீட்டில் தான் இருக்கேன் அத்தையை பார்த்துக்கிட்டு.
ஆத்தாடி, சம்மந்தி அம்மாவுக்கு என்னடி ஆச்சு? வீட்டுக்குள்ளதாம்மா தடுக்கி விழுந்துட்டாங்க. அதான் கால் இதாகி போச்சு. அதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு மாவு கட்டு போட்டு கூட்டிட்டு வந்திருக்கோம். அடக்கடவுளே, இம்புட்டு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை சொல்லணும்னு உனக்கு தோணுச்சு? நானா ஃபோன் பண்ணி கேட்டாதான் தெரியுது அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. என்ன நினைப்பாங்க? ஏன் நமக்கு இப்படி ஒரு உடம்பு சரியில்லாம இருக்கும், சம்மந்தி வீட்டுல இருந்து ஒரு வார்த்தை கூட வந்து பார்க்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, ஏன் நம்ம மருமக சொல்லாம இருப்பான்னு நினைக்க மாட்டாங்க? இதுல என்னம்மா இருக்கு? அதான் நானும் பாத்துக்கிறேன் அவரும் பாத்துக்கிறாரு, இதுல என்ன இருக்கு? பொண்ணு கொடுத்த வீடுடி, நம்ம பாட்டுக்கு அப்படி இருக்க முடியாது. நான் தான் கிளம்பி வாரேன். அம்மா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்மா, நான் பாத்துக்கிறேன், நீ இரு. புரிஞ்சுக்கோ, நான் வராம இருந்தா நாளைக்கு ஒன்னதான் குறை சொல்லுவாங்க. இன்னும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாரேன் இரு. ஷபா, சரி என்னமோ பண்ணு.
என் மருமவளே, ஏ ஜானகி, அம்மா இங்க வாமா, இந்த அந்த தண்ணியை மோந்து கொடுத்துட்டு போ.
ஆ அத்தை. ஆ வாரத்தேன்.
அடடே, அங்கிட்டு வரது யாரு? என் மாமனா? வாடா வாடா, வாய வாய வாய. எதாச்சியே கடைக்கு வெளியே போவோம்னு வந்தே நீ வந்துட்ட. வா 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 வா, சாப்பாடுலாம் ஆயிடுச்சு, சாப்பிடுவ. நீ எங்க போய் நம்ம வீட்டு சாப்பாடுலாம் சாப்பிட போற? அங்க மாமியார் வீட்டுல விதவிதமா சிக்கனு மட்டனு காடை கௌதாரி ஓடுறது தாவறது பறக்கிறது நடக்கிறதுன்னு எல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க. அதே ஒரு புடி பிடிச்சிட்டு வந்திருப்ப. இந்த வீட்டு சோறு என்ன உனக்கு இறங்கவா போகுது?
போதும், உன் நீ தாய் மாதிரி பேசு, பேய் மாதிரி பேசாத.
என்ன தாய் மாதிரி பேசு, பேய் மாதிரி பேசாத. என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
உன்னால நான் இப்ப எந்த கதிக்கு ஆளாயிருக்கேன் தெரியுமா? ஆ? நான் உன்கிட்ட கேட்டேனா உன்கிட்ட கேட்டேன் நான் கல்யாணம் பண்ணி வை கல்யாணம் பண்ணி வைன்னு. நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு இவன் வீட்டுல போய் சேர்த்து விட்டுருக்க. அவனுங்க என்ன என்ன பாடுபடுத்துறாங்க தெரியுமா? ஆ? உன்னைய
டேய் டேய், என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அக்கம் பக்கத்துல உள்ளவளுக பார்த்தாளுங்க அவ்வளவுதான்டா, ஒரு மாதிரி நினைச்சுக்குவாளுகடா. எதா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம்.
உள்ள போய் எங்க பேசுறது? அதான் மொத்தத்தையும் முடிச்சு விட்டியே. அந்த ஆளு இப்ப வேலைக்கு சேரணும்னா அதுக்கு சர்டிபிகேட்லாம் வேணும்னு சொல்லிட்டான். இப்ப சர்டிபிகேட்டுக்கு எங்க போறது?
இருக்கிறத எடுத்து குடுறா.
ஆமா, இருக்கிறத எடுத்து கொடுப்ப. லாஸ்ட் செமஸ்டர் முடிக்கவே இல்லை, அதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போச்சு.
டேய், இருக்கிறத குடு.
இருக்கிறது தானே. எனக்கு வர ஆத்திரத்துக்கு மொத்த கோவத்தையும் உன் மண்டையில இறக்கணும் தான் வந்திருக்கேன்.
டேய் டேய், அக்கம் பக்கத்துக்காரிங்க காதுல விழுந்துச்சுன்னா சிரிப்பா சிரிச்சு போயிருவாளுகடா. முதல்ல வாடா, முதல்ல உள்ள வா, இல்லைன்னா சிரிச்சு சீல பெண்ணை குத்த வேண்டியதா போயிடும். வா வா, எதா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம்.